ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சளி தொந்தரவு இருக்கு நம்மளுக்கு, உள்ள சளி இருக்கு அப்படின்னாலே நம்மளால ஒழுங்கா சுவாசிக்க முடியுமா?
ம்.
கண்டிப்பா முடியாது. அப்போ காற்று உள்ள போகாது, ஒழுங்கா காத்து வெளியே வராது. ஏன்னா ஃபுல்லா நம்ம சுவாச பாதை ஃபுல்லா வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிருக்கு, உள்ள ஃபுல்லா சளி தேங்கி இருக்கு. நம்ம இருமுனாலோ இல்ல நார்மலா பேசினாலோ நம்மளுக்கு ஒரு மாதிரி மூச்சு வாங்கும், இளைக்கும், நம்மளால கொஞ்ச தூரம் கூட நடக்க முடியாது. என்னமோ வெயிட்டை வந்து தூக்கிட்டு நடக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்ச தூரம் நடந்தாலே மூச்சு வாங்குறது, ஒரு மாதிரி தலை சுத்துற மாதிரி இருக்கு, நடக்கவே முடியாதுப்பா எனக்கு, சாப்பிட மாட்டாங்க ஒழுங்கா. சளி உடம்புல இருக்குன்னா அப்ப குழந்தைங்க சாப்பிடுங்களா? கண்டிப்பா சாப்பிடாதுங்க. ஒழுங்கா சாப்பிடாம சத்து இல்லாம இருக்கும். அப்ப நம்மளுக்கு என்ன ஆகுது? அப்படி சத்தே இல்லாத மாதிரி உடம்பு அப்படியே பலகீனமா இருக்கிற மாதிரி ஆகுது. ஸோ இதுக்கு வந்து அமுக்குரா கிழங்கு சூரண மாத்திரை நம்ம நாட்டு மருந்து கடையில கிடைக்கும். நல்ல ஸ்ட்ரென்த் நரம்புகளுக்கு. அதை கொஞ்சம் வாங்கி காலையில ரெண்டு மாத்திரை, நைட்டு ரெண்டு மாத்திரை சாப்பிட்றதுக்கு முன்னாடி அதை எடுத்துக்கோங்க. அடுத்து பாத்தீங்கன்னா தாளிச பத்திரி, இது வந்து நாட்டு மருந்து கடையில சூரணமா கிடைக்கும். ஸோ அப்போ அந்த மாதிரி சளி தொந்தரவு இருக்கு அப்படின்னா அந்த தாளிச பத்திரி சூரணமாவும் எடுத்துக்கலாம், மாத்திரையும் எடுத்துக்கலாம். உங்களுக்கு எது கம்ஃபர்ட்டோ எடுத்துக்கிறது நல்லது. ஸோ சூரணமா இருந்தா அரை டீஸ்பூன் எடுத்துக்கோங்க, மாத்திரையா இருந்தா சளி தொந்தரவு அதிகமா இருந்தா ரெண்டு கூட எடுத்துக்கலாம். இது என்ன பண்ணுது, நம்மளோட சுவாச குழாய் இருக்கு இல்லையா, அந்த சுருக்கத்தையும் அந்த சளி தேக்கத்தையும் நுரையீரல்ல இருக்கிறத வெளியே கொண்டு வருது. ஸோ இப்போ மூலிகை மருந்துகள் நீங்க உள்ளுக்கு எடுக்கும் போது எந்த ஒரு பக்க விளைவும் இல்லாம இயற்கை முறையில உங்க நுரையீரல்ல இருக்கக்கூடிய சளியை நம்ம வெளியே தள்ளுறோம்.